ஏன் அழுகுறீங்கம்மா?
ஒண்ணுமே செய்ய மாட்டேன். கொண்டாங்க
கிஃப்ட் தந்துட்டு போங்க. என்ன
என்ன கொண்டு அங்கே கொண்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. அவங்க யாருக்கு உடம்பு சரியில்லையாண்டு.
எங்கே? தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நாங்கள் உங்கள் சகோ பது மற்றும் என்ன ரொம்ப நாள் விது வீடியோக்களை கண்டு கனால ஒன்று நினைக்கிறேன்.
உங்கள் சகோ விது.
என்ன என்ன விளக்கம்
என்னடா நமக்கு உடம்பு சரியில்லை பது, அதெல்லாம் நான் வெளியில் வந்திக்கலாம்.
வெளியே வர இல்லை என்ன? ஸோ என்னென்னு சொன்னால் இது கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தால் வந்து இது கொஞ்சம் வீடியோவுக்கு வரையிலாம போயிட்டு தானே. ஸோ அதனால் நான் கொஞ்ச நாள் வந்து இன்ட்ரோவல் செய்ய வேண்டியதாக போயிட்டுது. ஸோ இருந்தாலும் ஓகே பிரச்சனை. இப்போ கொஞ்சம் ஓகே ஆயால் வெளியே வந்திருக்குது. இப்போ அவங்களோட வீட்டுக்கு முன்னாடியே நின்று இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிப்பீங்க. ஆனால் இன்றைக்கு இதுவும் சொல்ல போகிறேன் என்ன வீடியோ எப்படி போட போகிறோம்ட்டு
இன்றைக்கு என்ன வீடியோண்டா ஒரு SURPRISE வீடியோ தான். என்ன ஒரு அருமையான SURPRISE காணொளி தான் இன்றைக்கும்.
SURPRISE வீடியோ.
எங்க
மற்றது இது என்ன இப்போ வந்து இருட்டுப்பட்டு இருக்குது, நல்ல இருட்டாயுது. இருட்டுக்குள்ளங்கடா அப்போ SURPRISE பண்ண போகிறான்னு நினைச்சு திரிப்பாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு டாஸ்க் இருக்குது அங்கே, நமக்கு இல்லை அவங்களுக்கு.
அவங்களுக்கு என்ன
என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் இது இப்போ ஏழு மணிக்கு தான் நாங்கள் SURPRISE பண்ண வர சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அம்மாவுக்கு பர்த்டே பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து செய்கிறாங்க. ஸோ இருந்தாலும் கூட ஒரு அம்மாவுக்கு பர்த்டே செய்ய போகிறாங்களா இல்லையாண்டா அவங்க ஒரு அம்மாவுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு அம்மாவை கொண்டு ஒரு சொந்தக்காரங்களோட வீட்டை கொண்டு விட்டுத்தாங்க. அவங்கள வீட்டை இல்லை, அவங்க கொஞ்சம் பிளான் பண்ணி வேறு இடத்துக்கு கொண்டு விட்டுத்தாங்க. ஸோ வந்து ஏழு மணி போல் வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்போ கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு போக போகிறோம். அவைக்கு வந்து அங்கே பர்த்டே செய்ய போகிறாங்களா, டெக்கரேஷன் பண்ணுறாங்களா, என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் ஃபுல் டெக்கரேஷன் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
ம்
நல்ல ஒரு பிரம்மாண்டமாக செய்ய போகிறாங்க அந்த அம்மாவோட பர்த்டே. என்ன செய்யலாம் அப்போ நம்ம போய்
நம்ம அவங்களுக்கு வேறையா பெருசாக ஒரு கிஃப்ட்டை மற்றது சர்ப்ரைஸாக கொடுப்போமே நம்மளா.
நம்மளை கொடுப்போம் என்ன நார்மலாண்டு இல்லாமல் இது ஒரு எதிர் பெருசாக செஞ்சு விடுவோம் என்ன.
பெருசா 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 ஆ
அவங்க அவங்க செய்கிறதுக்கு மேலால் நாங்களும் அந்த சர்ப்ரைஸை செஞ்சு விடுவோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னு சொன்னால் அவங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேர் சேர்ந்து, அதாவது அவங்களோட மகளும் மகனும் சேர்ந்து தான் இந்த கிஃப்டெல்லாம் செய்கிறாங்க. என்னென்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு அம்மாண்டா உசிறு, எங்களோட அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கலுமோ அவ்வளோ சந்தோஷத்தை கொடுங்க. எங்களோட அம்மா வாழ்நாள் ஃபுல்லாக இதை மறக்கவே கூடாது. நாங்கள் கொண்டு கொடுத்தாலும் அவள் சந்தோஷப்படுவாள் இந்த கிஃப்ட்டை. இருந்தாலும் அவள் எதிர்பாராத விதத்தில் நாங்களும் அந்த பர்த்டே செலிப்ரேஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அவைக்கு தெரியாது, எங்களோட சொந்தக்காரங்களோட வீட்டை தான் அவையை கொண்டு விட போகிறோம். விட்டுட்டு நாங்கள் இங்கே டெக்கரேஷன் வேலையில் செய்ய போகிறோம். அதே டைம் நீங்களும் வரணும், அவையும் வரணும். ஸோ அந்த டைம் நான் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மொமெண்ட்ஸாக இருக்கும். அவைக்கு எவ்வளோக்கு ஒரு கிக்காக செய்யலுமோ அவ்வளோ கிக்காக செஞ்சு அவைக்கு எவ்வளோ சந்தோஷம் கொடுக்கலுமோ அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்து எங்களுக்கும் ஒரு ஹாப்பியை தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்யலாம் இது?
கொடுப்போம், SURPRISE கொடுப்போம். அதாவது தாய்மைன்றாலே ஒரு பொக்கிஷம் மேடம் உண்மையாக. பத்து மாதம் வயிற்றுல பிற வயிற்றுல சுமந்து நம்மளை பெற்றெடுத்தவ கட்டாயம் அவருக்கு ஒரு ஸ்பெஷலாக உண்டோ கொடுப்போம்.
ம் அது மட்டும் இல்லாமல் அவைக்கு அப்போ தாயின்னு சொன்னால் நமக்கும் ஒரு தாய் தானே என்ன அது, அதாவது நம்மளோட அம்மாவோட பர்த்டேன்ற மாதிரி நம்ம இந்த இந்த சர்ப்ரைஸை செய்வோம் என்ன. செஞ்சு அவங்களுக்கு ஒரு மறக்கவே கூடாது. இந்த வாழ்நாள் ஃபுல்லாக வந்து இப்படி ஒரு SURPRISE செஞ்சவங்கன்னு சொல்லி மறக்கக்கூடாது. வார மாதம் மறக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடாது. இந்த லைஃப் ஃபுல்லாக அவங்க அந்த மொமெண்ட்ஸை மறக்கக்கூடாது. ஸோ அதுக்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சுருக்கிறாங்க, அவைக்கு தெரியாத மாதிரி. ஸோ இப்போ நாங்கள் போக போகிறோம், போய் அவையை SURPRISE பண்ண போகிறோம். இருந்தாலும் அவள் ஹார்ட் ரொம்ப ஹார்ட் ஆனால் கதைக்க மாட்டான் அவன் மீசியில், இதுகளை விரும்ப மாட்டான். ஆனால் விரும்ப வைக்கணுமன்றது தான் நமக்கு உரிய டாஸ்க் இதில். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவிலையும் இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு டாஸ்க் வரும் ஏன்னா இதை நீங்கள் எதிர்கொண்டே ஆகணும் அப்படின்ற ஒரு டாஸ்க் ஒவ்வொரு கஸ்டமர் தான் வந்து எதிர்வாங்க. ஏன்னோ தெரியல, அது எழுதி வச்ச மாதிரி அப்படி ஒரு டாஸ்க் வந்து கொண்டு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்கும் தந்துருக்கிறாங்க. ஸோ அதில் அவங்கள்ட்ட கொடுக்க போகிறோம் ஏன்னா அதுக்கு முன்னால்
அதுக்கு முதல் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் அவங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் என்ன. ஓகே அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் அம்மாடு?
நமக்கு டீச்சர் நமக்கு டீச்சர்
என்ன பேர்? அமுதேஸ்வரி. ஓகே, அமுதேஸ்வரி அம்மாவுக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு நினைக்கிறேன் தானே? எத்தனை பர்த்டே?
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு. என்னடா கொஞ்சம் காது கேட்கல, சத்தமாக கதைக்கணும். சத்தமாக கதைப்பீலா? கதைக்க மாட்டீங்களா? இல்லையா? அப்போ நாங்கள் வந்த விஷயத்தை சொல்லி போகிறோம் என்ன, பிரச்சனை இல்லை.
போங்க.
சரி மிக்கி எல்லாத்தையும் தூக்குங்க போவோம். சரி மிக்கிற கையில் ரோஸ் ஒன்று வாங்கிடுங்க ஃபஸ்ட்டுக்கு. சரி உங்களோட பர்த்டேக்கு வந்து ஒரு ரோஸ் உண்டு சரியா? மிக்கி உங்களை நேசிக்கிறாரான்னு வந்தீங்க சரிதானே? ஓகே, அதே மாதிரி இன்னும் ஒரு கேக் ஒன்று தந்துருக்குறாங்க, கேக்கையும் வாங்கிடுங்க. ஓகே, ஐம்பத்தி நாலாவது பர்த்டே இன்றைக்கு என்ன? ஓகே, அம்மாவோட அந்த ஐம்பத்தி நாலாவது பர்த்டே வந்து SURPRISE பண்ணட்டாம், எதிர்பாராத கிஃப்ட்டில் கொஞ்சம் கொடுக்கட்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. நாங்கள் பழுகாம அம்மு SURPRISE சொல்லி வந்து வரோம். ஓகே, நல்லா ஹாப்பியாக போகுதா பர்த்டே? ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக போகுதுன்னு நினைக்கிறேன்னு அப்படித்தானே? இல்லையா? ஹாப்பி இல்லையா பண்டிகை?
ஹாப்பி.
ஹாப்பி தானா? ஹாப்பி தானே? அப்போ நழுகிற மாதிரி இருக்கு, கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி கிடக்கு. ஹாப்பினால சிரிப்போடு இருக்கணும், கண் கலங்கக்கூடாது. ஏன் பிரச்சனை அண்டைக்கு இல்லை தானே? அப்போ ஏன் கண் கலங்குறீங்க? என்ன பிரச்சனை சொன்னால் தானே தெரியும் என்ன? ஹாப்பி தானே? ஹாப்பியா இல்லையா? ஹாப்பி தானே? நீங்கள் ஹாப்பி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இந்த கிஃப்ட்லாம் கொண்டு வரோம். ஏண்டா நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் மட்டும் தான் இந்த கிஃப்ட்டை கொடுக்க சொன்னோம் உங்களுக்கு. நீங்கள் ஹாப்பி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தரல, நாங்கள் திரும்பி போகிறோம். சரியா? பிரச்சனை இல்லையா?
சரி, கிடைக்காது.
சரி, பிரச்சனை இல்லை. இல்லை, ஆனால் கிஃப்ட் இருந்தால் அந்த ஆனால் விலை கூடிய கிஃப்ட்லாம் இருக்கு, அப்புறம் யோசிப்பேன்.
பரவாயில்ல.
பரவாயில்ல, என்னென்றாலும் எனக்கு தேவையில்லை. அப்படியா? தேவையில்லை கிஃப்ட்லாம்.
என் பிள்ளைங்க எனக்கு பெருசு.
பிள்ளைங்க தான் பெருசு, எனக்கு கிஃப்டெல்லாம் பெருசு இல்லை, அப்படி தானே? என்ன ஓகே, அம்மாண்டா அப்படித்தான் எல்லா பிள்ளை அம்மா இருக்கும் வந்து என்னென்னு சொன்னால் பிள்ளைகள் தான் பெருசு. ஓகே, இருந்தாலும் இப்போ வந்து நான் பிள்ளைகள் தந்தேன்னு சொல்ல இல்லை கிஃப்டெல்லாம். இன்னும் கிஃப்ட் யார் தந்தேன்னு சொல்ல இல்லையே நீங்கள்?
என் ரெண்டு மக்களும் மருமகன்.
ரெண்டு மக்களும் மருமகன். யார் மருமகன்?
ம் யோசிச்சாரு.
மருமகன் பேர் யோகேஸ்வரன். மக்கள் மக்களோட பேர் ரெண்டு பேரும்?
அனோஜன், அலோஜினி.
ஆ, ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேரும் தான், வேறு யாருமே இல்லையா? மிக்கி எப்படி அவங்க தந்தவங்க இல்லையே? எங்கே இங்கே இருக்கிறாங்களா அவங்க? இப்போ இந்த தந்தவங்க வந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க எங்களுக்கு, வெளிநாடு.
ம் அதுதான் மருமகன்.
மருமகனா? வெளிநாட்டில் இருக்கிறாங்க மருமகன். இது வந்து தந்தால் வெளிநாடு தான், ஆனால் மருமகன் என்று சொல்லித்தர இல்லை எங்களுக்கு.
மருமகன்
மருமகன் தான், மருமகன் இல்லை எங்களுக்கு, மருமகன் சொல்லலை,
வேறு ஒருத்தரும் இல்லை.
வேற ஒருத்தருமே இல்லை. அப்போ இங்கே நிற்கிறவங்க யாருமே தர மாட்டாங்களா? அப்படியா?
மகனும் மகளும் மருமகனும் மூன்று பேரும் சேர்ந்து தான் இது திட்டம் போட்டிருக்காங்க. எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாத திட்டம் போட்டிருக்காங்க. சர்ப்ரைஸ் எல்லாம் அப்படி தான், உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. அந்த என்னென்னா இது சர்ப்ரைஸ்ன்றதை சொல்லி போட்டு தர மாட்டாங்க, சொல்லாமல் தாரது தான், எதிர்பாராமல் தாரது எனக்கு சர்ப்ரைஸ்.
இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தானேம்மா.
தேவையில்ல விஷயமா? உங்களோட சந்தோஷத்துக்காக தானே தந்துருக்காங்க, ஏன் தேவையில்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறீங்க?
எனக்கு சந்தோஷம். என் பிள்ளைகள் முழு பேரும் நல்லா இருந்தால் சரி, எனக்கு அதான் சந்தோஷம்.
உங்களுக்கு சந்தோஷம் தான். இப்படி உங்களுக்கு கிஃப்ட்லாம் தர தேவையில்லை. சரி, அப்போ மிக்கி பிரச்சனை இல்லை, நமக்கு ஒரு விலையுடைய கிஃப்ட் ஒன்று கொண்டு போவோம் வேணே. சரி, கேக்கையும் வாங்கிடுங்க போவோம், கொண்டு வரோம் அப்போ நாங்கள் எல்லாத்தையும். இங்கே வேறு கொடுத்துட்டாங்க. சரி, சும்மா சொன்னேன். அப்படி மிக்கி வாங்கி வைங்க மேசையில். ரைட், நான் இப்போ வந்து கிஃப்ட்டு நான் தரப்போகிறேன். சரிதானே? தரதுக்கு முதல் வந்து என்னென்னு சொன்னால் அங்கே கம்பெனியில் கொஞ்சம் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதை சொல்லிக் கொள்கிறேன் இப்போவே. நீங்கள் யாரை சொல்கிறீங்க, யார் தந்தேன்னு சொல்கிறீங்க இப்போ இந்த கிஃப்ட்?
என்ன மூன்று பேரும் வந்திருக்காங்க.
மூணு பேர் தான் வந்துருக்காங்க, மூணு பேரும் திட்டம் மட்டும் தந்துருக்குறாங்க, வேறு யாருமே இல்லை.
மூன்று பேரும் திட்டம் போட்டு தந்திருக்காங்க.
இப்போ வேறு யாரும் தந்தேன்னு சொன்னால் எங்களுக்கு அதில் ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டணும்.
பாட்டு
ஏன்னா எங்கடையில் இதெல்லாம் டாஸ்க் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து மூணு பேரை கெஸ் பண்ணிருக்கீங்க நீ, இந்த மூணு பேர் ஒரு ஆள் வைப்பேன் சரி, ஆனால் ஒரு ஆளும் இல்லை, மூணு பேரில் இல்லை தந்தாக்கள். ஸோ ஓகே, நீங்கள் மூணு பேர் கெஸ் பண்ணிட்டீங்க நீ. அடுத்த டாஸ்க் என்னென்னா அந்த மூணு பேரில் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லக்குள்ள யாரை கெஸ் பண்ணுவீங்க? தந்த ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லக்குள்ள
மூணு பேரும் தான்.
இல்லை, ஒரு ஆள் தான் நான் சொல்கிறேன், ஒரு ஆள் தான் வந்துருக்காங்க. இது நிறைய பேர் சேர்ந்து தரையில்லை, ஒரு ஆள் தான் இந்த கிஃப்ட் தந்திருக்காங்க.
இல்லை, மூன்று பேரும் தான் போட்டு வந்தேன்.
எப்படி தெரியும் உங்களுக்கு? அப்போ எப்படி யார் சொன்னவங்க?
எனக்கு தெரியும். தெரியும்.
யாரும் சொன்னவங்களா அப்படி திட்டம் போட்டிருக்காங்கன்னு?
இல்லை, ஒரு தரம் சொல்ல ஒரு தரம் சொல்ல மனசாட்சி இல்லை.
உங்களுக்கு மனசாட்சி சொல்லுது, தந்தவங்க தருவாங்க, வேறு யாருமே தர மாட்டாங்க அப்படியா? ஆனால் எங்களுக்கு வந்து உங்களோட பிள்ளைகள்னு சொல்லிட்டு தான் தந்தவங்க. ஓகே, நான் அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் உங்களோட பெற்ற பிள்ளை இல்லை, பெறாம பிள்ளைங்கள் நினைக்கிறேன் நான். உங்களோட சித்தி, அதாவது
இல்லை, ஒரு தரம் செய்ய மாட்டாங்க.
யாருமே தர மாட்டாங்க. பெறாமக்கள் யாரும் நிற்கிறாங்களா? அதில் நிற்கிறாங்களா இங்கே? அதாவது உங்களோட அக்காட பிள்ளைகள், தங்கச்சியோட பிள்ளைகள் அப்படி யாருமே இல்லையா இங்கே நிற்கிறாங்களான்னு கேட்குறேன். அக்காட பிள்ளைகள், தங்கச்சி பிள்ளைகள் அப்படி ஒருத்தரும் இல்லை, யாருமே இல்லை, பிள்ளைகள் மட்டும் தானே உங்களுக்கு? சரி, இதில் நிற்கிறல யார் யார் நிற்கிறாங்க சொல்லுங்க.
எல்லாம் சொந்தக்காரர்கள்.
சொந்தக்காரங்களா? அவங்க யாருமே தர மாட்டாங்க. சரி, எல்லாரும் வலிக்கிடுங்க போவோம் வேணே. அப்போ இப்படி சொன்னால் அப்புறம் நீ நிற்கல போமா. அப்போ இதில் நான் சொல்கிறேன், இன்னொரு உதாரணம் தாரேன். இங்கே இருந்தால் தந்துருக்குறாங்க, ஆனால் அவங்களோட பிள்ளைகளும் இல்லை, மருமகனும் இல்லை. இங்கே இருந்தால் வேறு ஒரு ஆள் தந்தவங்க
இல்லை, யாரும் செய்ய மாட்டாங்க.
யாரும் செய்ய மாட்டாங்க. ஒற்றைய முடிவு. அடுத்த ஜெரி இங்கே இல்லை காய்க்கால அப்படித்தானே? ஓமா இங்கே ஓமா எனக்கு அறிவில. ரைட், ஓகே, அடுத்த கிஃப்ட்டை தாரம் என்னம்மா வச்சு பாருங்க பாப்போம். மிக்கி கொடுங்க.
மிக்கி அம்மா கடுப்புல இருக்கு அவர் ஏற்கனவே ஏமாத்தின அடி அம்பளும். சரி ஓகே, பிரித்து பாருங்க அது. ஓகே, அழகான ஒரு மக்கு என்ன. யார் அதில் இருக்கா பாருங்க. நீங்கள் தானா? ஆனால் அதில் வேறு ஏதோ எழுதி இருக்குது பாருங்க. ஹாப்பி பர்த்டே சித்தி என்று எழுதி இருக்குது. சித்தியனாலும் இருக்குது அதில். அப்படி அது தானே பாருங்க எழுதி இருக்கிற நீங்கள் வாசிச்சு பாருங்க, நீங்களே வாசிச்சு பாருங்க. நான் போய் சொல்ல இல்லையே.
இல்லை.
ஹாப்பி பர்த்டே சித்தி என்ன இருக்கு? என்ன இல்லை சித்தி என்ன இல்லையா? என்னையா அதில் அப்படி தான் எழுதி இருக்குது. எல்லாரும் சித்தியனாலும் இருக்குது அதில்.
சித்தி
சித்தியும் எழுதியிருப்பாங்க. ஆனால் ஒருத்தரும் இல்லை, எல்லா பிள்ளைகள் தான்.
ஆ, பிள்ளைகள் வந்து சித்தி எழுதி தந்திருக்காங்களா?
சில நேரம் அடிச்சிருப்பாங்க.
எப்படி முறையை மாற்றி எழுதுறேன்? அம்மான்னு சொல்லக்குள்ள எப்படி சித்தி என்று எழுதுறேன்? இல்லை, பிள்ளைகள் தான். என்ன செஞ்சாலும் பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டேன்னு. ஆனால் பிள்ளைய செய்யலை உண்மையாக வந்து உங்களோட சித்தின்னு சொன்னாருன்னு சொல்லுவாங்க. அதில் யார் யார் இருக்கிறாங்க அதில்?
நான் மட்டும்தான்
நீங்கள் மட்டும் தான் இருக்கிறீங்க. இப்போ சித்தின்னு சொன்னால் யார் யாருக்கு நீங்கள் சித்தி? சித்தி முறை.
இருக்காங்க. அக்கா இல்லை
அப்போ அதில் யார் தருவாங்க? அவங்களோட பெறாமக்கள் ஒரு ஆள் தான் வந்துருக்கு அதில்.
இல்லை.
தர மாட்டாங்க. அப்போ யார் தந்த? யார் கொடுத்தான்னு தெரியுமா? உங்களோட சித்தி யார்? சித்தி யாரும் இருக்கீங்களா? உங்களோட சித்தி முறையானால் யார் இருக்காங்க? அப்போ அவங்க நிற்கிறாங்க. இல்லை, அப்போ யாருமே தர மாட்டாங்க.
சரி பாபு.
யார்? இல்லை, இனி சொல்லல. அது நீங்கள் சொல்லித்தேன் ஒரே முடியா சொல்லியாச்சு. எனக்கு பிள்ளைகள் தான் சித்தி என்று அடிச்ச கூட சொல்லி சித்தி இல்லை அவங்க தர மாட்டாங்க ஒருத்தர். அப்படி
அவ கஷ்டத்தில் இருக்கும்போது அவ எப்படி செய்வாவோ அவ பிள்ளைகளை
அப்படி ஒரு யோசனை என்ன? அப்படி ஒரு யோசனையா இருந்தாலும் உங்களோட பர்த்டே இன்றைக்கு தானே. ஸோ வருஷத்தில் ஒரு நாள் தானே வருது தானே. அப்போ இன்றைக்கு செய்ய எப்போ செய்கிற கஷ்டம் பண்ணா என்னன்னாலும் இன்றைக்கு செய்யத்தானே வேணும் உங்களோட சந்தோஷத்துக்கு என்ன. அதுக்காக தான் இப்படி கிஃப்ட்டில் அரேஞ்ச் பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. ஸோ ஓகே, அடுத்த கிஃப்ட்டையும் பார்ப்போம் என்ன. அது பார்க்குறதுக்கு முதல் இப்போ ஆச்சுன்னு சொல்லிக்கணும். இப்போ ஒரு சான்ஸ் தரணும். யார் தந்திருப்பாங்கன்னு மக்கள் தான். சரி மிக்கி பாட்டு ஒன்று கட்டாயம் படிக்க வைப்போம் இன்றைக்கு என்ன. கட்டாயம் இன்றைக்கு பாட்டு படிச்சு ஆகணும், தப்பிக்கல. அது ஓடவும் முடியாது, ஒழிய முடியாது. சரியானே? ஏன்னா பிள்ளைகள் தான் சொல்லிங்க. ஏன்னா பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டேன். நான் லாஸ்ட்டாக வந்து யார் செஞ்சேன்னு சொல்ல போகிறோம். இப்போ கிஃப்ட்டை தர போகிறோம், செஞ்சாள்ற கிஃப்ட்டு. சரிதானே? அப்படி இருக்கிற டைமில் நீங்கள் கட்டாயம் ஒரு பாட்டு ஒன்று படிச்சே ஆகணும். என்ன பாட்டு தெரியும்?
பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஏழு மணி படிக்க வச்சு பாருங்க என்ன. அப்படியா? அப்படியா சொல்கிறீங்க? இப்போ ஏழு மணி படிக்க வச்சு பாருங்களா, இல்லை படித்து காட்டுவேனா?
படிச்சு காட்ட மாட்டேன், நீங்கள் பார்க்கலாம்.
பாருங்க, ஏழு மணி படிக்க வச்சு பாருங்க என்ன. எனக்கு டாஸ்க் பார்த்தீங்களா? சரி மிக்கி இதை கொடுங்க. ரைட், அதில் யார் இருக்கிறாங்க? ஹாப்பி பர்த்டே மம்மன் இருக்கேனே. அம்மா யார் அது?
சின்ன
எங்கே நிற்கிறாங்க?
பின்னுக்கு டோச்சு குடிக்காரு.
என்ன பேர் அவர்? உங்களோட மகன் அவர்? மகனா? உங்களோட பிள்ளை இங்கே பெற்றது பிள்ளை என்னென்ன பேர பிள்ளையா? உங்களோட பேரன் மகன் சொல்றீங்களே இப்போ.
மகன் தான்.
மகன் நான் கூப்பிட்றேன், பேரன் என்ன? சரி ஓகே, உங்களோட அந்த பர்த்டேக்காக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் அவர் தந்துருக்கிறார். ஸோ இப்போயாச்சும் சொல்லலாம், இப்போயாச்சும் இன்னொரு சான்ஸ் தரேன், யார் யாருன்னு சொல்லிக்கொள்ளலாம் முடிவா.
நாலு பேரும் தான் செய்வாங்க.
ஒவ்வொரு ஆளை ஜாயின் பண்ணி வராங்க பார்த்தீங்களா?
வேற யாரும் வர மாட்டாங்க.
வேறு யாரும் இல்லை, அவங்க நாலு பேர் தான். நாலு பேர் யார் யார் நாலு பேர் சொல்லுங்கள்.
மகன் மகள் மகன் மகள்.
ம், அவ்வளோ இருந்தான். சரி, இனி அடுத்து வரக்குள்ள இப்போ மருமகள் வந்தால் மருமகள் பேரும் ஜாயின் ஆகும்.
மருமகனை சொல்லிட்டேன்.
மருமகன் மருமகள் வந்தால் மருமகனையும் ஜாயின் பண்ணுறதா? இப்போ மருமகன் தான் ஜாயின் பண்ணிருக்கீங்க.
மருமகன்
சரி, இப்போ நான் ஆ இல்லை இல்லை இனி சொல்லல, அது இனி நான் சான்ஸ் தர மாட்டேன்.
சில நேரம் மருமகளும் மகனும் சேர்ந்து
ஏனென்றா நீங்கள் ஃபஸ்ட்டாக சொல்லிட்டீங்க. நீ இப்போ என்னென்னு சொன்னால் நடக்கு நடக்கிற சம்பவம் என்ன தெரியுமா?
மகனும் மருமகளும் சேர்ந்து செய்திருப்பாங்க. ஆ
ஒவ்வொரு ஆள் கிஃப்ட்டையும் தான் கண்டவொன்னே ஒரு ஆள் அவரையும் ஜாயின் பண்ணி வாரீங்க. அப்படி ஜாயின் பண்ணிடல, அது கிஃப்ட்டை பார்த்தோன்னே ஜாயின் பண்ணிடல, கிஃப்ட்டை பார்க்கும் போது சொல்லணும்.
அவங்க எனக்கு தெரியாது. அவங்க இவங்க ரெண்டு மூணு ரெண்டு பேரும் தான் திட்டம் போட்டேன்னா எனக்கு தெரியும்.
உங்களுக்கு திட்டம் போட்டோன்னு தெரியுமா? இப்போ ஏற்கனவே யார் சொன்னவங்களா? யாராச்சும் சொல்லியிருக்காங்க நினைக்கிறேன்.
இல்லை இல்லை,
அப்போ எப்படி தெரியும் திட்டம் போட்டவங்கன்னு சொல்லி? எப்படி தெரியும் திட்டம் போட்டோன்னு சொல்கிறீங்க? அப்போ தெரியும்.
இப்போதான் நான் அறிஞ்சேன். நான் போயிட்டு வரக்குள்ள
இப்போ அறிஞ்சிட்டீங்க. யாரோ சொல்லிட்டாங்க. ஒரு ஆள் இருக்குல்ல இங்கே, யார் அந்த கருப்பு நரி? ஆ, யாரோ சொல்லிட்டாங்க என்ன இப்படி திட்டம் போட்டிருக்கி உங்களுக்கு SURPRISE எல்லாம் வர போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
SURPRISE தெரியாது.
ஆ, கிஃப்ட் வர போகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை என்ன செய்கிறாங்க, அதான் என்ன கொண்டு இறக்கி போட்டு போயிருக்காங்கன்னு தெரிஞ்சு அப்படி தெரியும்.
அப்படி ஏனே கடைசி வடியெல்லாம் உங்களுக்கு நம்ம இருக்கிறது. எங்கேயும் போய் வந்த நீங்களா?
என்ன கொண்டு அங்கே கொண்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. அவங்க யாருக்கு உடம்பு சரியில்லையாண்டு
எங்கே எங்கே
எங்களோட மருமகள் வீட்டை
அங்கே ஒன்று உங்களை விட்டுட்டு வந்து அதில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னே அக்கா பிளான்ல நடந்திருக்கு, எல்லாம் பிளான் பண்ணி தான் செஞ்சிருக்காங்க. அப்படி தானே? சரி, இப்போ நான் லாஸ்ட்டாக ஒரு முடிவு தரேன். சரியா? இப்போ வந்து இது இந்த கிஃப்ட் வந்து ஒரு ஆள் தான் தந்திருக்காங்க, இந்த லாஸ்ட்டாக இருக்கிற லீப். சரி, அப்போ யாரை சொல்லுவீங்க நீங்கள்? ஏன்னா கிஃப்ட்டை பார்க்கும்போது சொல்லணும். இதெல்லாம் பார்த்தோன்னே சொன்னீங்க. இப்போ பார்க்கும் முதல் சொல்லணும் யார் இருந்துரும்?
மரு மகனும் மருமகளும் மருமகனும் மகளும் மகனும் மருமகளும் சரி.
ஒரு ஆள் ஒரு ஆள். இல்லை இல்லை, நான் ஒரு ஆளுன்னே சொல்லித்தேன்.
அவங்க நாலு பேரும்
ஒரு ஆளை தான் நீங்கள் இப்போ கெஸ் பண்ணணும். சரி, அப்படி இல்லை நாங்கள் ஒரு பாட்டு படித்து காட்டுங்க, நான் யாருன்னு சொல்கிறேன். நான் படிக்க மாட்டேன்.
நான் படிக்க மாட்டேன்,
மிக்கியோட டான்ஸ். சரி, பாட்டை போடுங்க. அம்மா டான்ஸ் மிக்கியோட.
டான்ஸ் எல்லாம் ஆட மாட்டேன்,
இல்லை, அப்போ என்ன செஞ்சு காட்டுவீங்க எங்களுக்கு?
ஒன்றுமே செய்ய மாட்டேன். கொண்டாந்து
தேவைண்டா கிஃப்ட் வந்துட்டு போங்க என்ன? அப்படியா? தேவைண்டா கிஃப்ட் வந்து போங்க, இல்லாட்டா கொண்டு வாங்க.
ஓ
என்ன கரைச்சப்படுத்தாங்க அப்படியா? சரி, நான் கரைச்சப்படுத்தலை. ஓகே, நான் கிஃப்ட்டை தரேன். என்னம்மா இதை பிரித்து பாருங்கள். மிக்கி பிரித்து கொடுங்க. ஓகே, இதில் யார் இருக்கிறாங்க? ஹாப்பி பர்த்டே அம்மான் இருக்குது. யார் இருக்கிறாங்க அதில்?
மருமகன் நான் மகள் மருமகன் பேர் பேரு பிள்ளை.
ஆ, என்னோட பேர பிள்ளைகள் இருக்கிறாங்க. இதில் இந்த பிரேமை பாருங்க. இங்கே காட்டுங்க மிக்கி.
அதில் மருமகளும் மகனும்
மருமகளும் மகன் இருக்கிறாங்க. இப்போ யாரை சொல்ல போகிறீங்க லாஸ்ட்டாக?
சொன்னவங்க.
சொன்னவங்க தான். மகள் இல்லை. இப்போ மகள் சொல்லலையே நீங்கள்?
என் மகனும் இருக்கா, நான் இப்போ சொன்னேன்.
சொல்லிட்டீங்களா? மகளோட பேர் என்ன?
அலோஜின்
அனோஜினி. மற்றது மகன் பேர்?
அனோஜின்
அனோஜன். வேறு மருமகளோட பேர்?
ஜோதிஷ்.
மருமகன்
மருமகளோட பேர் முது.
மிது. மருமகன் மருமகன் ஜோகேஸ்வர் தானே? பவுல இருந்தான். லொக் the answer. சரியா? இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது, தரப்போகிறோம். சரியா? தரக்கு போது என்ன கிஃப்டாக இருக்குமென்னு சொல்லுங்க. அவங்க கெஸ் பண்ணி சொல்லிடலாம். சரி, என்ன வரலாம் அப்படின்னு சொல்லி தெரியாது, சொல்ல மாட்டேங்க. அப்போ என்னன்னு சொல்லி என்ன கிஃப்ட் வந்துருக்கலாம், ஒரு கெஸ்ஸையும் சொல்லலாம் தானே, இது தரலாம் அப்படின்னு சொல்லி.
தெரியா? அது நாங்கள் தந்தால் தான் தெரியுமா? சரி, ஸ்பெஷல் கிஃப்ட்னு வர சொல்லி தரேன். ஒரு விஷயமா நீங்கள் எதிர்பாராத கிஃப்டாக இருக்கலாம். நோ ஐடியானே. சரி, நாங்கள் தாரோம் அப்போ. சரி மிக்கி இதையும் கொடுங்க. சரி கொடுங்க மிக்கி. ஓகே, எடுத்து பாருங்க பாப்போம். சரி இப்போ இப்போயாச்சும் சொல்லுங்க அப்போ என்ன இருக்கும் முள்ள அப்படின்னு சொல்லி. என்ன இருக்கும்? இல்லை இல்லை, தெரிய திறக்கூடாது திறக்கக்கூடாது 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 திறக்காத சொல்லணும். என்ன இருக்குமாண்டு? தோடு தோடு தானே? சரி பாருங்க இப்போ பிரிச்சு. தோடு தானே? ஏன் அழுவுறீங்கம்மா? எங்கள் மகளங்க? அம்மாவோட மகளங்க? சரி வாங்க, நீங்கள் சமாதானப்படுத்தணும். வாங்க வாங்க வாங்க. சரி அம்மா சமாதானப்படுத்துங்க ஃபஸ்ட்டுக்கு. எங்க அண்ணா போங்க போங்க, நீங்களும் போனால் தான்.
அவன் கத்துனா கத்துறாங்க.
ஏன் அம்மா அழாதீங்க, இங்கே பாருங்க ஃபஸ்ட்டுக்கு. அண்ணா சமாதானப்படுத்துங்க அம்மா ஃபஸ்ட்டுக்கு.
அவன் கத்துனா அப்படி அவன் பண்றேன்.
அம்மா இங்கே பாருங்க, அம்மாவோட பர்த்டே நாள் இல்லை அன்றைக்கு. இப்போ நாங்கள் கூட நல்லா சிரிச்சு தான் நினைச்சு நீங்கள் எப்பயும் திடீரென்று அழுது அழக்கூடாது. அழுதபடியாக உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் அழுகுறாங்க பார்த்தீங்களா? ஃபேமிலி எல்லாருமே அழுகுறாங்க. நீங்கள் அழுதா இப்போ எல்லாரும் அழுகுறாங்கல்ல? என்ன ஃபஸ்ட்டு கண்ணை துடைச்சி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் அழுதா எல்லாரும் அழுவாங்க பாருங்க. வளைச்சி நிற்கிற எல்லாருமே அழுது கொண்டு நிற்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் அப்படியே கண்ணை துடைச்சிட்டு எங்களோட கதைக்கணும் மறுபடியும். நீங்கள் ஸ்டார்ட்டில் எப்படி கதைச்சிங்களா இப்போ இப்படியே கதைக்கணும். சரி ஓகேவா? அப்போ எல்லாம் ஹாப்பி தானே? சரி அழக்கூடாது, இனிமேல் அழக்கூடாது சரியா? ஏன்டா நீங்கள் அழுதா இப்போ ஃபேமிலி அழுகுறாங்க சரியா? உங்களை நம்பி தான் எல்லோரும் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் அழக்கூடாது தானே? ஏன்னா நீங்கள் மனம் உடைஞ்சா எல்லோரும் மனம் உடைகிற மாதிரி. இப்போ பிள்ளைகள்லாம் அழுகுறாங்க பார்த்தீங்களா நீ? அப்போ நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் என்ன? நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் பிள்ளைகள சந்தோஷம் தான் உங்களுக்கு சந்தோஷம், உங்களோட சந்தோஷம் தான் பிள்ளைகளுக்கும் சந்தோஷம். ஸோ அம்மாவோட இன்றைக்கு எத்தனையாவது பர்த்டே? ஐம்பத்தி நாலாவது பர்த்டே இல்லையா? ஓகே, அம்மாவோட ஐம்பத்தி நாலாவது பர்த்டேக்கு அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அம்மாவோட ஹாப்பிக்காக உங்களோட பிள்ளைகள் உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இந்த தோடு வந்து உங்களோட மகள் தந்திருந்தாங்க. ஃபோட்டோ ஃப்ரேம் மகன் மருமகள் எல்லாரும் சேர்ந்து தானே? அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாக தேங்க்ஸ்னு சொல்லுவோம் என்ன? நன்றி சொல்லி முடிப்போமா? சரி, நீங்கள் அவங்க என்னென்னு சொன்னால் நீங்கள் இது இன்றைக்கு எப்படி ஹாப்பியாக இருக்கிறீங்களோ அதே மாதிரி லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் கூட ஹாப்பியாக இருக்கணும். கஷ்டங்கள் கடந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட சந்தோஷம் தானே அவங்களுக்கு மேல். இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லட்டாமண்டு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்ன. சரி ஓகே, எல்லாருக்கும் ஒரு thank you சொல்லிவிட்டு அம்மா அழகான கேக் வந்துருக்கு, கேக்கை கட் பண்ணுவோம் தானே? சரி ஒரு thank you சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் thank you.
Okay, cake cut பண்ணுவோம் தானே? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, ஹாப்பி பர்த்டே டு you.